குருபரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நம்ம சக்தி பீடம் வாயிலாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான புத்தாண்டு பலன்களை நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். விருச்சிக ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பதிவாக பார்க்குறோம். நேயர்களே, நீங்க விருச்சிக ராசி நேயர்களாக இருந்தீங்கன்னா முதல்ல உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு எல்லா நலங்களும் வளங்களும் இறையருளால் கிடைக்கட்டும்னு வேண்டி வாழ்த்தி இந்த பதிவுக்குள்ள நம்ம போகலாம். அதே போல நீங்க முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா தவறாம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ள போங்க. சரி, இப்போ இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விருச்சிக ராசிக்கு என்னென்ன கிரகங்கள் என்ன மாதிரியான நற்பலன்களை கொடுக்க போகுதுன்றதை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு லிஸ்ட் மாதிரி நான் உங்களுக்கு கொடுக்குறேன், ஒரு டைம் லைன். அந்த டைம் லைன் என்னன்னா, எந்தெந்த கிரகங்கள் எப்பப்போ என்ன மாற்றங்களை ஏற்படுத்துது அப்படின்றது தான். எதுக்கு இந்த லிஸ்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வருடம் உங்க வாழ்க்கையில எந்த நல்ல முக்கியமான சுபகாரியங்களோ அல்லது எதிர்பாராத சம்பவங்களோ நடந்தாலும் அது இந்த நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய டேட்டுக்கு ரொம்ப பத்து நாள் முன்ன பின்ன இந்த லெவலில் தான் வரும். ஸோ இந்த டேட்டை நீங்க எழுதி வச்சுக்கோங்க. நான் சொல்றேன் பாருங்க. முதல் முக்கியமான விஷயம் குருவினுடைய வக்ர நிவர்த்தி. குரு வக்ர நிவர்த்தி மார்ச் மாசம் பதிமூணாம் தேதி ஏற்படுது. அடுத்த முக்கியமான நிகழ்வு குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏற்படுது. அடுத்த முக்கியமான நிகழ்வு சனியினுடைய வக்ர நிலை. சனி சாதாரண நிலையிலிருந்து வக்ர நிலைக்கு போறாரு. அதுக்கு மேல ஒரு நாலு மாசம் அவர் வக்ர நிலையில இருக்க போறாரு. அது எப்போ? ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. அடுத்தது சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி. அது எப்போ அப்படின்னா டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி. அது போக ராகு கேதுவினுடைய பயிற்சி. ராகு கேது பயிற்சி எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஏற்படுது. இதுதான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு எந்தெந்த கிரக நிகழ்வுகள் முக்கியமான நிகழ்வுகள் ஏற்படுதுன்றதை நான் சொல்லிட்டேன். இப்போ என்ன சார் நாலு கிரகம் தான், சனி குரு ராகு கேது மட்டும் தான் சொல்லியிருக்கீங்க, கிரக நிலைகள்னு சொல்லிட்டு மற்ற கிரகங்களை பத்தி சொல்லவே இல்லைன்னு கேட்குறீங்கன்னா காரணம் என்னன்னா, இதுல சூரியன் புதன் சுக்கிரன் இது மூணு மாசம் மாசம் இடம் மாறும். ஸோ நம்ம பன்னெண்டு இடமாற்றங்களை வந்து உங்களுக்கு சொல்லி நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொன்று, அது அவ்வளோ பெரிய இம்பாக்ட்லாம் கொடுக்காது. ஸோ எண்பது எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இந்த நாலு கிரகங்கள் தான். சரிங்களா? சரி. ஸோ இந்த வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி ராகு கேது குரு தான் நல்ல மக்களால் உணரக்கூடிய அளவுக்கு பெரிய மாற்றங்களையும் சோதனைகளையும் சாதனைகளையும் ஏற்படுத்தக்கூடியது. சரி, இப்போ நம்ம இந்த கிரக நிலைகள் என்ன மாதிரி பலன்களை கொடுக்கின்றதை முதல்ல பார்த்துருவோம். விருச்சிக ராசி லக்னத்துக்கு முதல்ல குருவினுடைய தன்மையை எடுத்துக்கிட்டோம்னா, குரு உங்களுக்கு யோகாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, தனாதிபதி. பூர்வ புண்ணியாதிபதியாக வர்றவர் குலதெய்வ அனுகூலத்தையும் பூர்வீக சொத்துக்களால் நன்மையும் பூர்வீக உறவுகள், தந்தை வழி உறவுகள் முன் அந்த அந்த உறவுகளால் ஒரு நல்ல சுமூகமான சூழ்நிலையும், Speculation, share market, crypto இந்த மாதிரியான பிஸ்னஸ், இன்வெஸ்ட்மெண்ட், மூலதனம், மூளையை வச்சு செய்யக்கூடிய முதலீடு, இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக நல்ல நன்மையும், ஆடிட்டிங் தொழிலில் வளர்ச்சியும், பேங்கிங் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தையும், கலைத்துறையில நல்ல வளர்ச்சியும், இந்த மாதிரியான விஷயங்களை கொடுக்கக்கூடியவர், குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர், ஐந்துக்குரிய பூர்வ புண்ணிய அதிபதி. இத்தனை வேலையை அவர் செய்யறாரு. தனாதிபதி ரெண்டா, அவரும் அதே தான், ரெண்டாம் இடம் அஞ்சாம் இடம் ரெண்டுக்கும் அதிபதி குரு. ஸோ இவர் ரெண்டாம் இடத்துல என்ன பண்றாரு? ரெண்டாம் இடம்ன்றது தன குடும்ப வாக்குஸ்தானம். தனம்னா என்ன? நம்மளுடைய அன்றாட வருவாய், அது இப்போ மந்த்லி போனஸ், இன்சென்டிவ், சேலரி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம், கிளைம், இந்த மாதிரியான விஷயங்கள். குடும்பம், நம்முடைய ரத்த சொந்தம் உள்ள இமீடியட்டான ரிலேட்டிவ்ஸ் இவங்க. அடுத்து வாக்கு, சமுதாயத்தில் நம்ம பேசுகிற பேச்சு, நம்ம கொடுக்குற வாக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த ரெண்டாம் இடம். ஸோ இதில் அதே மாதிரி தொண்டை பகுதி, வாய் பகுதி, பல்லு, இஎன்டி இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரெண்டாம் இடம் சார்ந்து வரும். ஸோ இந்த ரெண்டுக்கும் அதிபதியாக வர்ற குரு உங்களுக்கு ஆல்ரெடி விருச்சிகத்துக்கு எட்டாம் வீட்டில் தான் இருக்காரு. ஸோ அஞ் ரெண்டு அஞ்சுக்குரிய குரு எட்டாம் வீட்டில் இருக்கிறதுன்றது அவ்வளோ சிறப்பு இல்லை. எட்டாம் இடம்ன்றது நாள்பட்ட வியாதிகளை குறிக்கும். ஸோ தொண்டை, கழுத்து, டான்சில்ஸு, காது, மூக்கு இந்த மாதிரி பகுதிகளில் கடந்த காலங்களில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பாதியிலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் மூணு மாசமும் நம்ம விருச்சிகராசி லக்னக்காரங்க சிறு சிறு கோளாறுகளை இந்த பகுதிகளில், அதே மாதிரி அஜீரணம், நெஞ்சு எரிச்சல், புளித்தேப்பம், இந்த மாதிரியான இந்த வயிற்று பகுதியில் ஏற்படக்கூடிய, மேல் வயிற்று பகுதியில் ஏற்படக்கூடிய சில தொல்லைகளையும் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. சரிங்களா? இப்போ இந்த மார்ச் பதிமூணு வக்கரம் ஆனதுக்கு அப்புறம், குரு வக்கரம் ஆனதுக்கு எட்டுல குரு வக்கரம் ஆனதுக்கு திடீர் பண யோகம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வரவு ஏற்படும். பண வரவு, திடீர் அதிர்ஷ்டம் டெஃபினட்டா ஏற்படுது. இந்த குருவினுடைய வக்கர பலன் ரொம்ப சிறப்பா இருக்கு. அது மட்டும் இல்லாம குருவினுடைய இந்த வக்கரம் நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாம, குழந்தைகள் மூலமாக குழந்தைகள் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனை, பிள்ளைகளுக்கு வளர்ந்த பிள்ளைங்களா இருந்தா கல்வி, கல்யாணம், தொழில், இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு செட் ஆகாம இருந்ததுன்னா அந்த விஷயங்கள் கொஞ்சம் உங்களுக்கு செட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் நிச்சயமா உண்டு. எட்டுல வக்கரம் ஆகும்போது, வக்கர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம். சரிங்களா? சரி, இருந்தாலும் இந்த மார்ச்ல இருந்து ஜூன் வரைக்கும் இருக்கக்கூடிய பீரியட் கொஞ்சம் பிள்ளைகளால் சிறு சிறு மனக்குழப்பங்களும் கொஞ்சம் சிறு சிறு உடல்நல கோளாறுகளும் அப்பப்போ இருந்துகிட்டு தான் இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம்ன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இதுவும் கொஞ்சம் இருந்துகிட்டு தான் இருக்கும். ஃபுல்லாலாம் சரியாகாது. எப்போ ஃபுல்லாக ரெடி ஆகுதுன்னா ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி. ஜூன் ரெண்டுக்கு உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் இருந்த குரு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு வந்து உச்ச பலம் அடைவது மிக மிக சிறப்பு. ஒரு ஜோதிட சொல் வழக்கு இருக்கு, ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு, அகப்பட்டவனுக்கு அட்டமத்துல சனின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரே இதுல போறவங்க பிரச்சனையே பண்ணாலும் தப்பிச்சு ஓடிடுறாங்க. ஒன்பதுல குரு இருக்கிறவங்க பிரச்சனை பண்ணாம கூட இருந்து ஆனா மாட்டிக்கிட்டவங்க அஷ்டமத்துல சனி இருக்கிறவங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு சிறு சொல்லாடல். இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, ஒன்பதாம் இடத்திற்கு குரு வந்தால் அதிர்ஷ்டம் நம்மை காப்பாற்றிவிடும், லக்கு இருக்கும் அப்படின்றது அதனுடைய இது. ஏன்னா குரு பாக்கியகாரகன், பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்திற்கு வரும்போது அது மட்டும் இல்லாமல் அவர் உச்சம் அடைகிறார் ஒன்பதாம் வீட்டுல. விருச்சிகத்திற்கு மட்டும்தான் பாக்கியஸ்தானத்தில் பாக்கிய காரகன் குரு உச்சம் அடைகிறது. அப்படி உச்சம் அடையக்கூடிய குரு மிகச்சிறந்த பொருளாதார வளர்ச்சியும் கொடுக்குறார். ஏன்னா குரு ரெண்டு மற்றும் அஞ்சாம் இடத்துக்கு அதிபதியா வந்து பணபரஸ்தானாதிபதியா இருக்காரு. டெஃபினட்டா பொருளாதார வளர்ச்சி குறைவில்லாமல் இருக்கும். எப்போ? ஜூனுக்கு பிறகு இந்த வருஷம் ஃபுல்லா, ஜூன் ரெண்டாம் தேதியில இருந்து இந்த வருஷம் ஃபுல்லா கையில காசு தங்கும், தேவைக்கு செலவுக்கு கையில காசு இருக்கும், கொடுத்த இடத்துல வராம இருந்தது வந்துடும். ஒரு பெரிய முதலீடுகள் நல்ல லாபத்தை கொடுக்கும். எடுத்த ஒரு ஸ்டெப் வந்து நல்ல ஒரு பிஸ்னஸ் வந்து நல்ல லாபகரமாக போகும். இப்படிப்பட்ட பல நல்ல விஷயங்கள் பொருளாதாரம் சம்பந்தப்பட்டு உங்களுக்கு ஏற்படும். அவ்வளோ ஒரு நல்ல அமைப்பு. அப்பாவோட ஆரோக்கியம், அப்பாவினுடைய ஆசீர்வாதம் நிச்சயமா இருக்கு. அப்பாவோட சுமூகமான சூழ்நிலை கண்டிப்பா ஏற்படும். அப்பா இல்லாதவர்களாக இருந்தீங்கன்னா அப்பாவோட ஆசீர்வாதம், அவர் எங்க ஒரு ஆத்மாவா இருந்தாவது அவங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. விருச்சிக ராசி லக்னக்காரங்களுக்கு இது வந்து டெஃபினட்டா உங்களுக்கு ஏற்படும். அப்ப இந்த காலகட்டங்கள் நீங்க என்ன பண்ணணும், அப்பாவை மனசுக்குள்ள நினைச்சு டெய்லி போகும்போது இறந்து போனவரா இருந்தாருன்னா மனசுக்குள்ள நினைச்சு வெளி வெளியில எங்க வேலைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு செகண்ட் அப்பா அப்படின்னு ஒரு ஒரு அவங்கள மனசுக்குள்ள நினைச்சு நம்ம அன்றைய காரியங்களை செய்யும்போது அவர்களுடைய ஆசி நமக்கு அன்னைக்கு ஃபுல்லா துணையா இருக்கும். ஏன்னா பாக்கியாதிபன், பாக்கிய காரகன், பாக்கியஸ்தானம் ரெண்டுமே வலுவடையுது. அதனால சரி, இது வந்து அமைப்பு. நீண்ட தூர பிரயாணங்கள், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். முட்டி, கால், முழங்கால், கணுக்கால் பகுதிகளில் பிரச்சனைகள் ஏற்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இப்போ கொஞ்சம் ஃப்ரீ மூவ்மெண்ட்டு, ஒரு சின்ன சர்ஜரி, அதுக்கப்புறம் ரொம்ப நல்லா நல்லா இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கு, இது இன்னும் முன்னாடியே பண்ணியிருக்கலாம் தெரிஞ்சிருந்தா அப்படின்ற மாதிரியான அமைப்புகள் வந்து காலில் மூவ்மெண்ட் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே போல் ஒரு தர்ம காரியங்கள், ஆன்மீக காரியங்கள் செய்யறதுக்கு, ஒரு நல்ல தான தர்ம காரியங்கள் செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பும் ஒரு வகையும் உங்களை தேடி வரும். இது ரெண்டு விஷயங்களும் நீங்க பார்க்கணும். இதே போல உங்களுடைய தந்தை வழி உறவுகள் மூலமாக ஏற்பட்ட பிரச்சனைகள், பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கி ஓரளவுக்கு சுமூகமான முடிவுகள் உங்களை எட்டும். இது வந்து குருவினுடைய தன்மை. அடுத்து சனி எடுத்துக்கிட்டீங்கன்னா விருச்சிகத்திற்கு பூர்வ புண்ணியத்தில் சனி இருக்காரு. சனி அங்கேயே தான் இருக்காரு. சனி வந்து பூர்வ புண்ணியத்துல வந்துட்டு சனி இருக்கும்போது என்னன்னா ஒரு அவமானம், ஒரு வருத்தம், ஒரு கண், ஒரு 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 மன கஷ்டம், ஒரு வருத்தம், சமுதாயத்துல ஒரு பேர் கெட்டு போற தன்மை ஏற்படும். இது ஆல்ரெடி ஒரு வருஷமா உங்களுக்கு போயிட்டு தான் இருக்கு. இந்த வருடம் ஸ்டார்டிங்ல இருந்தும் இப்படிதான் இருக்கு. ஜூலை மாதம் வரைக்கும் கொஞ்சம் பிள்ளைகளால் சிறு சிறு மனக்குழப்பங்கள், மனவலி. என்னதான் பூர்வ புண்ணியாதிபதி குரு உச்சம் அடைஞ்சு பிள்ளைகள் வாழ்க்கையிலையும் பிள்ளைகள் விஷயத்திலையும் நல்ல பலன்களை கொடுத்தாலும், பிள்ளை இல்லாதவங்களுக்கு பிள்ளை பாக்கியத்தை கொடுத்தாலும், சனி அஞ்சில் இருக்கனால அதுல ஒரு தாமதத்தையும் அவங்க வாழ்க்கையில நல்ல காரியம் ஏற்படுதுனால கொஞ்சம் இழுத்துதான் நல்ல காரியம் ஏற்படுற மாதிரி சனி பண்ணுவார். ஓகேங்களா? முதல் அட்டம்ப்ட்லேயே அப்படியே எடுத்தோன்னே சக்சஸ் கிடையாது. ஒன்று ரெண்டு மூணாவது அட்டம்ப்ட்ல சக்சஸ் ஆகிற மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படுத்துவார் சனி. சரிங்களா? அது ஏன்னா ஒரு தாமதம் பண்ணுவார், அவ்வளோதான். அவர் லேட், மந்த கிரகம் இல்லையா? சரி, அவ்வளோதான். ஸோ இது வந்து சனி. அதே போல அப்பா வழியில தாத்தா பாட்டி பெரியவங்க யாராவது ரொம்ப எண்பது வயசுக்கு மேலே தொண்ணூறு வயசுக்கு மேலே இருக்கவங்க இருந்தால் அவர்களுக்கு கர்மம் செய்யும் ஒரு தன்மை உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஸோ ஏன்னா பித்ருஸ்தானம் அஞ்சாம் இடம், பித்ருஸ்தானம் பலமடையுது. ஒன்று பித்ருக்கள் நமக்கு வந்து ஆசீர்வாதங்கள் இருக்கும், இல்லை நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுடைய குடும்பத்துல இருந்து யாரோ ஒருத்தர்கள் பித்ருக்களாக மாறுறதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஸோ இந்த அமைப்பு இருக்கு. இது வந்து சனியினுடைய தன்மை. அது மட்டும் இல்லாம சனியால வந்துட்டு உங்களுக்கு சொத்து ஏதாவது ஒன்று விற்று அதை வந்து வேற ஒரு அசெட்டாவோ அல்லது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாவோ நீங்கள் மாற்றுறதுக்கான ஒரு தன்மை வரும். ஒரு வீட்டையோ அல்லது ஒரு நிலத்தையோ ஒரு வேல்யூபிளான ஒரு பொருளை விற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இதெல்லாம் சனியால. இப்போ சனியோட பார்வைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சில் இருக்கக்கூடிய சனி உங்களுடைய பன்னிரெண்டு பதினொன்றாம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்குறாரு, லாபஸ்தானத்தை பார்க்குறாருங்க. ஸோ சொத்து விற்கிறது, அக்கா அல்லது அண்ணன் மூத்த சகோதரர்கள் மூலமாக ஏதோ ஒரு மனக்கசப்போ மனஸ்தாபமோ அல்லது அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு கஷ்ட காலத்தையோ அதுக்கு நீங்க ஹெல்ப் பண்ற மாதிரி சூழ்நிலையோ ஏற்படுத்தும். சரிங்களா? இவ்வளவுதான். அது மாதிரி இரண்டாவது திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா விருச்சிக ராசி லக்னக்காரங்களுக்கு அந்த இரண்டாவது திருமணம் கொஞ்சம் தாமதம் அடையும் இப்போ, அவ்வளவுதான். ஸோ இது வந்து சனியினுடைய ஒரு அமைப்பு. நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, குரு உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளா இருக்காரு, சூப்பரா இருக்காருன்னு. அந்த குருவினுடைய பார்வை எந்தெந்த இடத்தை பலப்படுத்துதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ஜென்ம ராசியை முதல்ல பார்த்து ஆரோக்கியத்தையும் நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியையும் பலத்தையும் தன்னம்பிக்கை தைரியத்தையும் முதல்ல கொடுக்குறாரு ஃபர்ஸ்ட். ரெண்டாவது என்னத்தை கொடுக்குறாரு, மூணாம் வீட்டை பார்த்து புதிய நபர்களுடைய சேர்க்கை, நல்ல நபர்களுடைய அறிமுகங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக தொழில் மற்றும் வேலை வாய்ப்புல நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்துறாரு. அடுத்து ஒன்பதாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்த்து புத்திர பாக்கியத்தையும் பிள்ளைகள் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தையும் குலதெய்வ அனுகூலத்தையும் பூர்வீக சொத்துக்களால் நன்மையும் கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு பெரிய பெரிய நல்ல மதிப்பையும் ஏற்படுத்தி தர்றாரு. இது குருவினுடைய பார்வை. இப்ப கடைசியா ராகு கேதுக்கு வர்றோம். ராகு கேது என்ன பண்றாங்க? முதல்ல ராகு கேது பயிற்சி லாஸ்ட் நவம்பர் இருபத்தி ஆறு தான். ஒரு ஒரு அந்தாண்டு ஒரு முப்பத்தஞ்சு நாள்ல இந்த வருஷமே முடிய போகுதுன்ற மாதிரி தன்மையில தான் ராகு கேது பயிற்சி ஆகுது. சரி, அதனால அவங்க இந்த வருடம் உங்களுக்கு புதுசா பயிற்சி ஆகி பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்த போறதில்ல. ஆனா ஏற்கனவே இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஏற்படுத்தக்கூடிய தன்மைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. என்ன, ராகு நாலாம் வீட்டிலிருந்து மன நிம் சில சில பயத்தையும் ஆரோக்கியத்துல சிறு சிறு கஷ்டங்களையும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. சரிங்களா? நான் ஆல்ரெடி சொன்ன ஆரோக்கியம் சூப்பரா மாறணும். எப்போ? குரு பயிற்சிக்கு அப்புறம் ஜூன் மாசம் ரெண்டாம் தேதிக்கு பிறகு. ஆனா அது வரைக்கும் ஒரு அஞ்சு மாசம் இருக்குல்ல, ஜனவரி டு மே, அந்த அஞ்சு மாதம் கொஞ்சம் இந்த ராகுவால சிறு சிறு மனக்கவலை, மன வலி, ஆரோக்கியத்துல சிறு கஷ்டங்கள், வீடு கட்டுறதுல கொஞ்சம் டிலே, அதன் மூலமாக சிறு சிறு மன க கசப்பு, கான்ட்ராக்டர் கூட சில தகராறுகள், ஒரு ஜுவல்ஸோ ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று கொஞ்சம் வேல்யூபிளாக ஒன்று தொலைஞ்சு போகிறது, அந்த மாதிரி சொன்னால் அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு கிடைக்கிறது, அதுக்குள்ளே யார் யாரோ சந்தேகப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படும். பத்தில் இருக்கக்கூடிய கேது வேலை தொழில் ரெண்டையுமே கொஞ்சம் ஒரு கவலையும் வேதனையும், என்னடா இது இப்படியே போயிடுமா வாழ்க்கை, இப்போ ப்ரமோஷனும் கொடுக்க மாட்டேங்கிறானுங்க, வேலையும் ரெண்டு மடங்கா வாங்குறானுங்க அப்படின்ற மாதிரி வேலையால் சலிப்பு தட்டி விரக்தி அடையும் தன்மை வேலை அல்லது தொழிலால் ஏற்படுது. தொழில இன்வெஸ்ட் பண்ணோம், முதலே என்ன எடுக்கல, லாபமும் வரமாட்டேங்குது, கையில இருந்து போடுற மாதிரி இருக்கு, இப்படியே போனால் என்ன ஆகுதுன்ற மாதிரி ஒரு பயத்தையும் ஒரு ஒரு வலியையும் விருச்சிக ராசி லக்னக்காரங்க நிறைய பேர்த்துக்கு இந்த டைம்ல ஏற்படுத்திட்டு தான் இருக்கு. ஏற்படுத்தும் ஜூன் வரைக்கும். ஜூன் ரெண்டாம் தேதிக்கு பிறகு சூப்பராக மாறிடும். சரிங்களா? இதுதான் ராகு கேது. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லா ஆல்மோஸ்ட் எல்லா ஏரியாத்தையும் கிரகங்களுடைய பார்வையும் நான் கவர் பண்ணிட்டேன், சேர்க்கையும் கவர் பண்ணிட்டேன். சரிங்களா? ஜூனுக்கு பிறகு ராகு கேதுக்கள் நன்மையை தரும். இந்த நான் சொன்ன இந்த நெகட்டிவ் எல்லாமே பாசிட்டிவாக மாறிடும். சரியா? சரி, இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பலன்கள் உங்களுக்கு நல்லா ஒத்து போச்சுன்னா கீழே கமெண்ட்ஸில் எனக்கு ஒத்து போச்சு நல்லா இருக்குன்றது நீங்கள் எழுதுங்க. அதே போல் பிடிச்சிருந்தாலும் உங்களுக்கு என்ன விஷயம் பிடிச்சிருக்கு நம்ம வீடியோலன்றதை போடுங்க. ஏதாவது நாங்கள் மாற்றிக்க வேண்டிய தன்மை இருந்தாலும் அதை நீங்கள் கமெண்ட்ஸில் ஃபீட்பேக்காக எழுதுங்க. உங்களோட இதை நாங்கள் எடுத்துக்கிறோம். அதே போல் உங்களுக்கு ஜாதக கன்சல்ட், ஏன்னா இப்போ நான் சொன்னது பொது பலன், அவங்கவுங்க ஜாத இப்போ எல்லா விருச்சிகத்துக்கும் இது பொருந்தும் ஓரளவுக்கு. அப்போ விருச்சிகத்தில் உங்களுக்கு தனிப்பட்ட பலன்கள் கேட்டுக்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கும் டிஸ்கிரிப்ஷன்லையும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். வாட்ஸ்அப்பில் பண்ணாலும் நான் உங்களுக்கு அதுக்கான தகவல்களை கொடுத்து கன்சல்ட் பண்ணி தரேன். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் ஒருவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கொள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.